ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வினோத் மற்றும் தீபா ரெண்டு பேரும் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. அன்னைக்கு தீபாவுக்கு பிறந்தநாள். அதனால் வினோத் அவள் தங்கியிருக்கும் பெண்கள் விடுதிக்கு போகிறான். அங்கே போயிட்டு வினோத், ஏய் தீபி எங்கடி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. தீபா, கண்ணை மூடி தொறடா, உன் கண்ணுக்குள்ளே நான் இருப்பேன்னு சொல்கிறாங்க. அடுத்து வினோத், சரி கண்ணை மூடி திறக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தீபா வந்துட்டு, என்ன வினோ அப்படி பார்க்குற அப்படிங்கிறாங்க. கண்ணை மூடினா கூட நீ தாண்டி இருக்க தீபி, இப்போ ரொம்ப அழகாக இருக்கடி, ஓவர் மேக்கப்போ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வினோ, நான் அப்படி ஒன்றும் போடலையே அப்படின்னு தீபாவும் சொல்கிறாங்க. அதுக்கு வினோத், பார்த்தா அப்படி தெரியல தீபி அப்படிங்கிறாங்க. ஏன் வினோ அப்படி சொல்கிற அப்படின்னு தீபாவும் கேட்குறாங்க. உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நீ எவ்வளவு அழகுன்னு சொல்லவே முடியாது தீபி, நீ அவ்வளவு அழகுங்கிறாங்க. என்ன சொல்கிற வினோ அப்படின்னு தீபா கேட்குறாங்க. ஆமாண்டி தீபி, நான் பைக்கில் வரும்போது அன்னைக்கு அந்த மழை தூரல்ல உன் க்யூட் ஸ்மைலுடன் க்யூட் பேபியாக கொஞ்சும் போது என்னையே அறியாமல் அப்படியே நின்றுட்டேண்டி. மழை துளிகளில் உன் கண்கள் நிலவின் அருகில் இருக்கும் விண்மீன் போல அவ்வளவு அழகாக இருந்ததுடி தீபி அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் வினோ, இப்படி பேசி பேசி என்னை என்னமோ பண்ணுறடா அப்படிங்கிறாங்க. இவ்வளவு போய் சொல்லியிருக்கேன், ஒரு கிஸ் கூட கிடையாதா அப்படின்னு கேட்குறாங்க. சி போடா ஃப்ராடு, நான் போகிறேன் அப்படின்னு தீபாவும் சொல்கிறாங்க. தீபி ஒரு நிமிஷம் டி அப்படிங்கிறாங்க. அதுக்கு தீபா, என்னடா லூசு அப்படிங்கிறாங்க. டைம் என்னடி ஆகுதுன்னு கேட்குறாங்க. ஏண்டா கேட்குற, பன்னெண்டாச்சுடா அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே டி என் தீபி குட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு, ஐயோ நான் மறந்தே போயிட்டேன்டா அப்படிங்கிறாங்க. ஒன் மினிட் தீபி செல்லம், கைஸ் ஸ்டார்ட் now அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்கிற விடுதி பெண்கள் அப்போ அங்கே கேக் எடுத்துகிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு தீபா, எனக்கு அழுகே வருதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்குடி அழற அப்படின்னு வினோத் கேட்குறாங்க. இப்போ என் அப்பா அம்மா இங்கே இருந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. ஏ தீபி குட்டி, நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் அழக்கூடாது, ஃபஸ்ட்டு கேக் வெட்டு அப்படிங்கிறாங்க. ம் சரி வினோ அப்படின்னு தீபாவும் சொல்கிறாங்க. அடுத்து தீபி, இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குடி போகலாமா அப்படிங்கிறாங்க. டேய் மாமா, உன் தோளில் சாஞ்சிட்டு கை கோத்து நடக்கணும் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. சரிடி தீபி, மாமா மேலே சாஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. டேய் மாமா, இப்படியே உன் தோள் மேலே சாஞ்சிட்டே இருக்கணும்டா, நான் உன் கண்ணை பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது கேட்ட வினோத், நீ முதல்ல கண்ணை மூடு, நான் நான் கூப்பிட போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடா எங்கே கூப்பிட போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஒன் மினிட் டி அப்படிங்கிறாங்க. அதுக்கு தீபா, ம் ஓகேடா, எங்கடா கூட்டிகிட்டு போகிற அப்படிங்கிறாங்க. தீபி இப்போ கண்ணை துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தீபாவோட பேரண்ட்ஸ் இருக்காங்க. ஹாய் தீபி, ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிறாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு, என்னடா வினோ இவ்வளோ டெக்கரேஷன், அப்பா அம்மா எனக்கு கண்ணீர் வருதுடா, உன்ன மாதிரி ஒரு காதலன் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட வினோத், ஏய் இங்கே பாரு தீபி, இன்னைக்கு தான் உன் கண்ணிலேருந்து வர லாஸ்ட்டு கண்ணீராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு, உண்மையிலே என்னால் முடியலடா வினோ அப்படிங்கிறாங்க. இன்னொரு சர்ப்ரைஸ் தரவா அப்படின்னு வினோத் சொல்கிறாங்க. அடுத்து என்னடா பண்ண போகிற லூசு அப்படின்னு தீபா கேட்குறாங்க. நீயே கெஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு தீபா வந்துட்டு இப்போ என் மைண்டு யோசிக்கிற நிலையில இல்லை, ப்ளீஸ் நீயே சொல்லுடா அப்படிங்கிறாங்க. ம் சரிடி சொல்கிறேன், இன்னைக்கு நமக்கு கல்யாணம், எல்லாருக்கும் சொல்லிட்டேன், எல்லா சைடும் ஓகே சொல்லிட்டாங்க, உனக்கு என்ன கல்யாணம் பண்ண ஓகே தானே பொண்டாட்டி அப்படின்னு வினோத் கேட்குறாங்க. என்னடா லூசு சொல்கிற அப்படின்னு தீபா கேட்குறாங்க. ஆமாண்டி என் பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு இப்போவே உன்னை கட்டி பிடிச்சி கிஸ் அடிக்கணும் போல தோணுதுடா அப்படிங்கிறாங்க. பண்ணிட்டா போச்சு பொண்டாட்டி அப்படின்னு வினோத் சொல்கிறாங்க. எப்படி என் கிஸ் புருஷா அப்படிங்கிறாங்க. அதுக்கு வினோத் வந்துட்டு சூப்பர் டி பொண்டாட்டி, ரொம்ப ஸ்பீடாக சூடாக இருக்குடி அப்படிங்கிறாங்க. அடுத்து தீபா வந்துட்டு புருஷா இன்னொரு முறை அப்படிங்கிறாங்க. பொண்டாட்டி பொறுமையாக இருடி, எல்லாம் கல்யாணம் முடிஞ்சதும் புகுந்து விளையாடுவோம் அப்படின்னு வினோத் சொல்கிறாங்க. ம் சரிடா புருஷா, எப்பவும் என்னை விட்டுட்டு போயிடாதடா அப்படிங்கிறாங்க. வினோத் வந்துட்டு ம் அது நடக்கிற அன்னைக்கு தான் இந்த உலகத்தில் இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடு அதுக்கு தீபா ம் I love யூடா புருஷா அப்படிங்கிறாங்க. வினோத் I love you D பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க.